Cricket வரலாற்றிலே புதியதொரு அத்தியாயம் இப்பொழுது எழுதப்படுகின்றது. இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணி ஆசிய கிண்ணத்தின் சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்கிறது. சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளை பொறுத்தமட்டில் இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணியினுடைய திறமை மற்றும் அவர்களினுடைய அண்மை கால போட்டிகளின் வெற்றி பதிவானது அதிகமாக பேசு பொருளாக காணப்பட்டது. இலங்கையின் ஆடவர் கிரிக்கெட் அணி தொடர் தோல்விகளை சந்திக்கும் போது இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணி தமது திறமைகளை வெளிப்படுத்தி வந்த காலம் இருந்தும் அது யாராலும் பெரிதாக கொண்டாடப்படவில்லை. இப்பொழுது இலங்கை மற்றும் உலக கிரிக்கெட்டை கொண்டாடுகின்றது இலங்கை கிரிக்கெட் அணியினுடைய இன்றைய வெற்றியை. ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டி இன்று இந்திய மற்றும் இலங்கை மகளிர் அணிகளுக்கு இடையில் இலங்கையில் இடம்பெற்றிருந்தது. 8 அணிகள் மோதியிருந்த ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரில் முதலாவது அரையிறுதிப் போட்டியில் இந்திய மகளிர் அணி பங்களாதேஷை தோற்கடித்து இறுதிப் போட்டிக்கு தெரிவானதோடு இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணி இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் பாகிஸ்தானை தோற்கடித்து இறுதிப் போட்டிக்கு தெரிவாகியிருந்தது. இலங்கை மற்றும் இந்திய மகளிர் அணிகள் இறுதிப் போட்டி இடம்பெறும் வரை 24 போட்டிகளில் மோதியிருந்தன. 19 போட்டிகளில் இந்தியாவும் 4 போட்டிகளில் மாத்திரம் இலங்கையும் வெற்றி பெற்றிருந்த தருணம். ஆடவர் கிரிக்கெட் போட்டிகளை பொறுத்தமட்டில் இந்திய கிரிக்கெட் எவ்வாறு ஆதிக்கம் செலுத்துகின்றதோ அதே போன்று மகளிர் கிரிக்கெட்டிலும் இந்திய கிரிக்கெட் ஆதிக்கம் செலுத்தி இருக்கின்ற ஒரு அணி. இந்த போட்டி இறுதிப் போட்டி இந்தியாவுக்கே அதிகம் சாதகமாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு போட்டி. இருந்தாலும் இலங்கை மகளிர் அணியினுடைய அண்மை கால செயற்பாடுகள் இந்தியாவுக்கு சவாலாக இருக்கலாம் என்று கருதப்பட்டது. அதே போன்று இந்த போட்டியில் இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணி முதல் முறையாக ஆசிய கிண்ண சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்கிறது. கடந்த 15 வருடங்களுக்கும் அதிகமாக பல சவால்களையும் தோல்விகளையும் ஏமாற்றங்களையும் இறுதிப் போட்டிகளில் பல தோல்விகளையும் சந்தித்து இம்முறை வெற்றி பெற்றது பெருமையாக இருக்கின்றது என்று இலங்கை அணியினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அணியின் தலைவி chamari அத்தபத்து தெரிவித்திருக்கின்றார். போட்டியின் ஸ்கோர் விவரங்களை பார்க்கலாம். முதலில் துடுப்படுத்தாடியிருந்த இந்திய மகளிர் அணி 165 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. 6 விக்கெட்டுகளை இழந்து நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கக்கூடிய smrithimandana 60 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இந்த தொடரில் அதிக ஓட்டங்களை குவித்த வீராங்கனையான ஷஃபாலி வெர்மா 16 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்திருந்தார். பந்துவீச்சில் கவிஷா தில்ஹாரி 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்ததோடு 166 என்ற வெற்றிலக்காக துடுப்படுத்தாட வந்த இலங்கை மகளிர் அணியினுடைய ஆரம்ப இளம் துடுப்பாட்ட வீராங்கனையான விஷ்மி குணரத்ன ஒரே ஒரு ஓட்டத்தை மாத்திரம் பெற்றிருந்த வேளையில் ரன் அவுட் முறையிலே ஆட்டமிழக்க chamari அத்தபத்து மற்றும் harshitha சமரவிக்ரம ஆகியோரினுடைய இணைப்பாட்டம் இரண்டாவது விக்கெட்டுக்காக 87ஆக பதிவாகியிருந்தது. chamari அத்தபத்து அணியினுடைய தலைவி 61 ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையில் ஆட்டமிழந்திருந்தார். அதன் பின்னர் களமிறங்கிய கவிஷா தில்ஹாரி harshitha சமரவிக்ரமவோடு இணைந்து பிரிக்கப்படாத இணைப்பாட்டமாக 73 ஓட்டங்களை அணிக்கு பெற்றுக் கொடுத்து 8 விக்கெட்டுகளினால் இலங்கைக்கு வெற்றியை தேடி தந்திருந்தார்கள். இலங்கை அணி முதல் முறையாக ஆசிய கிண்ண மகளிர் போட்டிகளில் சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்கின்றது. போட்டியின் சிறப்பாட்டக்காரராக harshitha சமரவிக்ரம தெரிவானதோடு இந்த தொடரின் ஆட்ட நாயகியாக chamari அத்தபத்து இலங்கையின் தலைவி தெரிவானார். இந்த தொடரில் மொத்தமாக 304 ஓட்டங்களை குவித்திருந்தார் chamari அத்தபத்து. ஒரு சதம் மற்றும் 2 அரைச்சதங்கள், ஒரு அரைச்சதமானது ஒரு ஓட்டத்தினால் தவறுவிடப்பட்டிருந்தது. பந்து வீச்சிலும் இவர் 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கின்றார். தான் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறும் நாள் வந்தாலும் கூட இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணியினுடைய எதிர்காலம் சிறந்த கைகளில், இளம் வீராங்கனைகளினுடைய கைகளில் நம்பிக்கையோடு இருக்கின்றது என்று தெரிவித்திருக்கின்றார்.